நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்முடன் நேர்காணலில் இணைந்திருப்பது மூத்த பத்திரிகையாளரும் அரசியல் திறனாய்வாளரும் ஆகிய r_kumar sir அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நம்ம இப்போ வந்துட்டு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டு நிறைவு விழாவை கொண்டாடி இருக்கோம். 101ஆவது ஆண்டு தொடக்க விழாவையும் கொண்டாடி உலகெங்கும் உள்ள தமிழர்கள் நாளைக்கு தான் உலகெங்கும் உள்ள தமிழர்கள் கொண்டாடி இருக்காங்க.
நாளை
அப்படி எல்லாரும் உலகெங்கும் உள்ளவங்கெல்லாம் கொண்டாடுற அளவுக்கு அவர்களுடைய வாழ்க்கையில ஏறக்குறைய 95 ஆண்டுகள் வாழ்ந்திருக்காரு. 80 ஆண்டுகள் வந்து பொது வாழ்க்கைக்கு சொந்தக்காரர். 50 ஆண்டு காலம் இந்த கட்சியை வந்து தலைமை பொறுப்பேற்று கட்டுக்கோப்பாக வைத்திருந்தார். இவ்வளவு நெடும் பயணத்துல அவர் சந்தித்த சோதனைகள், வேதனைகள், தோல்விகள் இதையெல்லாம் அவர் எப்படி எதிர்கொண்டாரு, அவருடைய வாழ்க்கையை இளைஞர்கள் வந்து எப்படி எடுக்கலாம், அவங்க இளைஞர்களுக்கு எப்படி இது வழிகாட்டியாக காணணும் அப்படின்னு நீங்க ஒரு பத்திரிகையாளரா அவரை எப்படி பார்த்தீங்க, உங்களுடைய பார்வையில இருந்து சொல்லுங்க.
அரசியலில் கலைஞர் தொடாத உயரமும் இல்லை, அவர் படாத துயரமும் இல்லை. அந்த அளவுக்கு உச்சம் தொட்டவர். இன்னும் சொல்ல போனால் ஒரு மிக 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 மைனாரிட்டி சமுதாயத்தில் பிறந்து, ஒரு பெரிய ஜாதி பலம் கிடையாது, அந்த ஒரு மிக மைனாரிட்டி ஒரு சமூகத்தில் பிறந்து அவர் வந்து சின்ன வயசுலேயே இயக்கத்துக்கு 14 ஆண்டுகள்லேயே வந்து தமிழ் கொடி பிடித்து திருவாரூர் வீதியில வந்து இந்தி பெண்ணை நீ தேடி வந்த இடம் இது வல்லவோன்னு சொல்லி இந்தி போராட்டத்தை கலந்துக்கிட்டவர். அப்படி ஒரு அரசியல் பொது வாழ்வுக்கு வந்ததுனால படிப்பை தொடர முடியல. 10வது ஃபெயில் ஆனாரு, அதோட முடிஞ்சிடுச்சு. ஏன்னா ஃபெயில் ஆனதுக்கு காரணம் இந்த பொது வாழ்க்கை தான், பாஸ் பண்ண முடியாம கிடையாது.
அதுவே ஒரு கொள்கை.
ஆமா, பாஸ் பண்ண முடியாம இல்லை, அவர் வந்து எஸ்எல்சி ஃபெயில் ஆனது காரணமே தன்னை பொது வாழ்க்கையில ஈடுபடுத்திக்கிட்டது தான் காரணம். அதனால பெரிய கல்வி கிடையாது, பணக்கார குடும்பம் கிடையாது, மிக ஏழ்மையான ஒரு குடும்பத்துல பிறந்து ஒரு மிக மிக வந்து மைனாரிட்டி சிறுபான்மை சமூகத்துல பிறந்து இந்தியாவினுடைய குடியரசுத் தலைவர் யார், யார் பிரதமர் என்பதை அவர் கை காட்டக்கூடியவர் பிரதமர் ஆகக்கூடிய வகையில் அவர் கை காட்டுவர் தான் குடியரசுத் தலைவர் என்ற அளவுக்கு அரசியல் உயரத்தை தொட்டவர். நின்ற தேர்தல் அனைத்திலும் வென்ற ஒரே தலைவர் கலைஞர். கிட்டத்தட்ட 62 ஆண்டு காலம் சட்டப்பேரவையிலிருந்து பணியாற்றி இருக்கிறார். அது ஒரு வரலாற்று சாதனை.
ஒரு இயக்கத்துக்கு 50 ஆண்டு காலம் தலைமை பொறுப்பேற்றது என்பதே உலகத்தில் எந்த ஒரு இயக்கத்துக்கும் எந்த ஒரு தலைவனும் 50 ஆண்டு காலம் பணியாற்றியதில்லை தலைவன் பொறுத்து. உலக வரலாற்று சாதனை அது. இயக்கத்தை 50 ஆண்டு காலம். இன்னும் சொல்ல போனால் திமுகவுக்கு வந்த துயரங்கள் சோதனைகளை எல்லாம் கடந்து அந்த இயக்கம் இன்றளவு நின்று கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது கலைஞர் தலைமையேற்ற காரணத்தால் தான் அந்த திமுக இன்றளவு நின்று கொண்டிருக்கிறது. பேராசிரியரே ஒரு முறை சொன்னார், திமுக பொதுச்செயலாளர் பேராசிரியர் அன்பழகன் அவர்கள் ஒரு முறை சொன்னார், அண்ணா இந்த இயக்கத்துக்கு பதவியேற்ற காலம் ஆதரவு மட்டுமே பெருகி கொண்டிருந்த காலம், கலைஞர் இந்த இயக்கத்துக்கு தலைமையேற்று வழிநடத்தக்கூடிய காலம் நெருப்பாற்றில் நீந்தக்கூடிய காலம், நெருப்பாற்றில் நீந்த வேண்டிய காலகட்டத்தில் இந்த இயக்கத்தை வழிநடத்தி காப்பாற்றியவர் கலைஞர் அப்படின்னு சொல்லி பேராசிரியர் சொன்னார். பேராசிரியர் அவளை சட்னா யார்ட்டையும் பாராட்ட மாட்டார்,
ஆமா,
தலைவரை கூட ஈஸியா பாராட்ட மாட்டார் அவர். அந்த மாதிரி
இல்ல அவர் முதல்ல அவர் தலைவராக ஏத்துக்கலையே பேராசிரியர்.
சரியா கேட்கல,
பேராசிரியர் முதல்ல அவரை தலைவராகவே ஏத்துக்கலையே ஃபர்ஸ்ட்.
தலைவராக ஏத்துக்கல. அவர் தலைவராகி முதலமைச்சர், அண்ணாவுக்கு பிறகு ஒரு முதலமைச்சர் ஆன பிறகு, அதாவது பேராசிரியருடைய மணி விழா நடக்குது 1983 பெரியார் திடல்ல பெரிய அளவுல மாநாடு மாதிரி. அப்ப வந்து பேராசிரியர் பேசுறார், கலைஞர் முதல்ல பேசுறாரு. எப்பவுமே வந்து கடைசியா தான் தலைவர் பேசுறார். பேராசிரியர் மணி விழான்றதுல கலைஞர் முதல்ல பேசிட்டு அப்புறம் இறுதியா பாராட்டு வரைக்கும் ஏற்புரை நன்றி வரை பேராசிரியர். கலைஞர் பேசும்போது சொல்றாரு, பேராசிரியர் பெருமானி அண்ணாவுக்கு நான் மணிவிழா செய்து பார்க்க ஆசைப்பட்டேன், இயக்க இடம் கொடுக்கவில்லை. உனக்கு மணிவிழா செய்து பார்ப்போம், அந்த குறையை நான் மன நிறைவு கொள்கிறேன், அந்த குறை நீங்கி உன்னுடைய பார்வை வைத்துத்தான் என் பார்வையில் தான் விழிகள் ஒளி பெறுகின்றன, உன்னுடைய மூளை வைத்துத்தான் நான் சிந்திக்கின்றேன்னு பேராசிரியரா பாராட்டி பேசுறாரு கலைஞர். பேராசிரியர் என்ன பேச போறாருன்னு எல்லாம் ஆர்வமா இருக்கும். அப்ப பேராசிரியர் சொல்றாரு, கருணாநிதி முதலமைச்சர் என்று சொன்னால் என் மனைவி கூட என்னை மதிக்க மாட்டாள் என்று சொன்னவன் தான் இந்த அன்பழகன் என்று தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கிறேன் என்று சொன்னால் அவரை புரிந்து கொண்ட காரணத்தால் தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கிறேன். எனக்கு தலைவராக இருக்கக்கூடிய யோக்கியதை அருகதை அகில உலகத்திலும் கருணாநிதியை தவிர வேற எவனுக்கும் இல்லை அப்படின்னு பேசினார். அவரே வந்து இந்த அளவுக்கு பாராட்டி பேச ஏத்துக்கிறான்னு சொன்னா அந்த அளவுக்கு தன்னை வந்து உயர்த்தி கொண்டாரு, தன்னை பக்குவப்படுத்தி கொண்டார், தன்னுடைய திறமையை நிரூபித்தார் ஒவ்வொரு கட்டத்திலையும். அதாவது அவர் வெற்றி மேல வெற்றி பெற்றுக்கிட்டே வந்தார், அது வேற விஷயம். ஆனால் அவர் தோற்றதில்லை, ஆனா இயக்கம் தோல்வி அடைந்திருக்கு தேர்தலில். எம்ஜிஆர் முதல் முதலாக அவருக்கு அந்த சோதனை என்றது எனக்கு தெரிந்ததுல ரெண்டாவது தேர்தலே வந்துச்சு. 1949 இயக்கம் தொடங்கினார் அண்ணா.
ஆமா.
52 முதல் தேர்தல், இந்தியாவின் முதல் தேர்தல். அதுல வந்து திமுக போட்டியிடல.
ஆமா,
சமுதாய இயக்கமா தான் இருந்தது.
ஆதரவு மட்டும்தான் கொடுத்தாங்க.
ஆமா,
52 தேர்தல் ஆதரவு கொடுத்தாங்க.
6 திருச்சி மாநாட்டுல அண்ணா வந்து இது தேர்தலை போட்டியிடலாமா வேண்டாமான்னு தொண்டர்கள்ட்ட வாக்கெடுப்பு நடத்துறாரு. போட்டியிடுறவங்களாம் ஒரு பெட்டி, போட்டி வேண்டான்றது ஒரு பெட்டி, போட்டி வேணான்ற பெட்டியோட போட்டியிடலாம்ன்ற பெட்டி நிரம்பி வழிகிறது.
57. ஆமா.
பெருமளவு ஆதரவு, 10 மடங்குக்கு மேல் ஆதரவு போட்டியிட வேண்டும் என்பதற்கு. அதன் போது 1957 தேர்தலிலே முதல் முதல் திமுக தேர்தலை சந்திக்கிறது. அதுல வந்து தஞ்சாவூர் வேணும்னு கேட்கிறார் கலைஞர். தஞ்சாவூர் தொகுதியில போட்டியிட விரும்புறாரு. அண்ணா வந்து நீ குளித்தலையில போய் போட்டியிடுன்றாரு.
ஆமா,
தலைமைக்கு கட்டுப்பட்டு ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் சரி அண்ணா சொல்லிட்டாருன்னு குளித்தலையில போய் நின்று வெற்றி பெற்றார் அண்ணா. கலைஞர் குளித்தலை முதல் முதல் வெற்றி பெற்றாரு. 15 இடங்களில் திமுக வெற்றி பெற்றது. முதல் தேர்தலில் 15 முதல் தேர்தல் திமுக சந்தித்த முதல் தேர்தலில் 15 பேர் வெற்றி பெற்றார்கள்.
முதல் தேர்தல்.
15 பேர் திமுக வெற்றி பெற்றார். உடனே நேரு அதிர்ச்சி அடைந்தார். ஒரு இயக்கம் வந்து தொடங்கியதுக்குள்ள வந்து 49 தொடங்கினாங்க, 8 ஆண்டுக்குள்ள 15 இடம் வெற்றி பெறாங்கன்னு சொன்னா அவங்கள விடக்கூடாது, விட்டா ரொம்ப வளர்ந்து ஆட்சியை பிடிச்சிடுவாங்க, அதனால இந்த 15 பேரையும் தோக்கடிக்கணும்னு சொல்லி 62 தேர்தலில் 15 பேரையும் தோக்கடிக்கணும் அப்படின்னு நேருவோட உத்தரவு. அதுக்கு தகுந்த மாதிரி அங்கங்க நல்ல பண முதலைகளெல்லாம் நிறுத்தினாங்க.
ஆமா,
வந்து பரிசுத்த நாடார் அண்ணா ரெண்டாவது தேர்தலில் தஞ்சாவூர்ல போட்டியிடுறார் கலைஞர். அவர் எதிர்த்து பெரும் கோடீஸ்வரர் பரிசுத்த நாடார் நிறுத்துறாங்க. அண்ணாவுக்கு எதிராக நடேச முதலியார்னு ஒரு பெரும் பஸ் முதலாளி காஞ்சிபுரத்துல நிறுத்துறாங்க. இந்த 15 பேரையும் தோற்கடிக்கணும் காங்கிரஸ் கடுமையா பணத்தை இறைச்சி, இன்னும் சொல்ல போனால் அந்த காலத்தில் காஞ்சிபுரத்தில் அண்ணாவை தோற்கடிக்க வேண்டும் என்பதற்காக போலீஸை வைத்து 5 ரூபாய் ஓட்டுக்கு 5 ரூபாய் கொடுத்தாங்க அந்த காலத்துல.
அப்பயே ஸ்டார்ட் ஆயிடுச்சு கோர்ட்டுக்கு பணம் கொடுக்கறதுக்கு.
ஆமா, ஓட்டுக்கு 5 ரூபாய் கொடுத்து வெத்தலைப்பா கூட வச்சு அதில் சத்தியம் பண்ண சொன்னாங்க. காங்கிரஸுக்கு தான் வாக்களிப்போம், திமுக வாக்களிக்க மாட்டோம், சத்தியம் பண்ணணும்னு வாங்கினாங்க. அப்படி இருந்து அந்த 15 பேர்ல தோற்கடிக்கணும்னு 14 பேர் தோற்றார்கள், அண்ணா உட்பட. வெற்றி பெற்ற ஒரே திமுக அந்த வேட்பாளர் கலைஞர். அந்த 15 பேர்ல
62 இல்லைங்களா? 15 பேர்ல.
15 பேர்ல. ஆனால் திமுக 50 இடங்கள் வெற்றி பெற்றுச்சு. இவங்க அந்த வெற்றி பெற்ற 15 பேர் தோற்கடிக்கிறதுல குறியா இருந்தாங்களுடைய வேற இடங்கள்ல அந்த 57 வெற்றி பெற்றவர்கள் 14 பேர் தோற்றார்கள்.
எதிர்கட்சி.
கலைஞர் மட்டும் வெற்றி பெற்று வந்தார் தஞ்சையில.
அவர் மட்டும் வெற்றி. நாமும்
ஆனா அண்ணாவே தோத்துட்டார், அண்ணாவே தோற்கடிக்கப்பட்டார். அப்ப கூட வந்து அந்த பணம் நிறைய விளையாண்டுச்சு. அண்ணா கிட்ட போய் சொன்னாங்க, பணம் நிறைய விளையாண்டுடுச்சு அண்ணா தேர்தலில் அப்படின்னு சொல்லி சொன்னது உண்மைதான். போலீஸை வச்சே பணம் கொடுத்தாங்க, 5 ரூபா கொடுத்தாங்க ஓட்டுக்கு. ஆனா அப்ப கூட அண்ணா என்ன சொன்னாரு, அப்படி சொல்லக்கூடாது, நம்ம கொள்கைகளை மக்கள்கிட்ட இன்னும் சரியா நம்ம கொண்டு சேர்க்க தவறிட்டோம், பணத்தை தாண்டி நம்ம கொள்கைக்காக மக்கள் வாக்களிக்கிற அளவுக்கு இன்னும் நம்ம மக்கள்கிட்ட போகணும், நம்ம கொள்கைகளை சொல்லணும், சொல்லித்தான் நம்ம வெற்றி பெற்றிருப்போம்னு சொல்லி அது எதிரி அணியை குறை சொல்லாம தன் பக்கம் இருந்த நம்ம பக்கம் தான் குறை அப்படின்னு சொல்லி சொன்ன அந்த பெருந்தன்மைக்குரியவர் அண்ணா. அந்த 15 பேர்ல கலைஞர் ஒருவர் தான் வெற்றி பெற்றார் தஞ்சாவூர்ல. அதன் வேற ஒரு 49 பேர் வெற்றி பெற்றாங்க புதுசா. அதுதான் முதல் சோதனை கலைஞருக்கு. அதுலயும் வெற்றி வந்தார்.
சரி சரி.
அதன் பிறகு 67ல திமுக ஆட்சியை பிடித்தது. அதுலயும் கூட பாத்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி 62ல சென்னை மாநகராட்சி தேர்தல், அதுல வந்து திமுக வந்து சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியா வந்துருது. ஆனா மெஜாரிட்டி கிடைக்கல. சுயேட்சையா இருந்த வேற சிலர்களை சேர்த்துக்கிட்டு மேயர் பதவியை பிடிச்சிடலாமே. அப்பெல்லாம் வந்து கவுன்சிலர் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறது, ஆண்டுக்கு ஒருவர் தேர்தல் மாறி மாறி வரும், மேயர் மாறிட்டே வருவார். அப்ப சொன்னப்ப வந்து ஆமா, ஆண்டுக்கு ஒருத்தர், ஒரு ஆண்டு தான் ஒருத்தர் மேயரா இருக்கலாம், அடுத்த ஆண்டு வேற இதுல சுழற்சி முறையில வரும்.
ஆண்டுக்கு ஒரு முறை.
அப்ப வந்து அண்ணாட்ட வந்து கலைஞர் சொல்றாரு, நம்ம மேயர் பதவியை நம்ம பிடிக்கிறோம் அப்படின்னப்ப, நம்ம மெஜாரிட்டி இல்லையே தம்பி அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இல்லைன்னா நீங்க ஒரு வார்த்தை சொல்லுங்க, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பார்த்துக்கிட்டு அந்த சுயேட்சைகள் சேர்த்து மெஜாரிட்டி சேர்த்து சென்னை மாநகராட்சி முதல் முதலாக திமுக கைப்பற்றியது. காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கும் பொழுதே சென்னை மாநகராட்சி கைப்பற்றியது திமுக.
இந்த கலைஞருடைய சாமர்த்தியத்தினால அண்ணாவுக்கே நம்பிக்கை இல்லை.
அப்போது சாமர்த்தியம் கலைஞருடைய திறமையினால்.
ஆனா இவர் வந்துட்டு
அதுக்காக வந்து கலைஞர் அதற்கு அண்ணா வந்து மோதிரம் அணிவிச்சார். அந்த மோதிரம் வந்து நான் கடை கடையா ஏறி தம்பி கருணாநிதிக்காக நானே பார்த்து வாங்கிட்டு வந்தேன் அப்படி.
என் மனைவிக்கு கூட நான் ஏறணும் இல்லை அப்படின்னு சொல்லி
ஆமா ஆமா, மனைவிக்கு கூட நான் கடை கடையா போய் ஏறுறதுல தம்பி கருணாநிதிக்காக கடை கடையா ஏறி மோதிரத்தை வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லி மோதிரம் அணிவிச்சார். கடைசி வரைக்கும் அந்த மோதிரத்தை தலைவர்
அந்த மோதிரத்தை இறுதி வரைக்கும் போட்டிருந்தாரு இல்லைங்களா? அதை கழட்டவே இல்லை. அண்ணா போட்ட கலைஞர்
கடைசி வரைக்கும் தலைவர் அந்த மோதிரத்தை கையில அணிஞ்சிருந்தாரு. அது மாதிரி திமுகவுக்கு முதல் ஒரு மாபெரும் வெற்றி, ஒரு மேயர் பதவியை பெற்றுக் கொடுத்ததுன்றது கலைஞரை சேரும். அதன் பிறகு 67ல தேர்தல் போட்டியிடணும். அப்ப வந்து பணம் இல்லை, திமுக தேர்தலுக்கு பணம் இல்லை, 10 லட்ச ரூபாய் வேணும்னு சொல்லும் பொழுது நான் பொறுப்பு, 10 லட்சம் நிதி இவர் பொறுப்பேற்றுக்கிட்டார்.
அந்த பொறுப்பை ஏத்துக்கிட்டாரு.
ஏற்றுக்கிட்டு விருகம்பாக்கத்துல பொதுக்கூட்டம், அதுல வந்து வேட்பாளர்களை அறிவிக்க போறார் அண்ணா. 11 லட்சம் ரூபா கொடுத்தார். 10 லட்சம் சொல்லி 11 லட்சம் கொடுத்தார் கலைஞர். பொருளாளர் அவர் கட்சியில. கொடுத்த உடனே வேட்பாளர் பட்டியல சொல்லும் பொழுது அண்ணா சைதாப்பேட்டை அப்படின்னு சொல்லி கொஞ்ச நேரம் நிறுத்திட்டு 11 லட்சத்துக்கு விற்று விட்டேன்னாரு.
ஆமா.
கலைஞர்னு சொல்லல, கருணாநிதினு சொல்லல, அண்ணா 11 லட்சம்னாரு.
ஆமா.
அந்த அளவுக்கு வந்து அந்த 11 லட்சம்ன்றது அது பெரிய தொகை அந்த காலத்துல. அதை வந்து அண்ணா சொல்லுவார், நிதிக்கு வந்து கருணாநிதி தான் அனுப்பணும், நிதி வேணும்னா அப்படின்னு சொல்லி.
கண்டிப்பா.
அந்த அளவுக்கு வந்து அண்ணாவோட நம்பிக்கையை பெற்றவர். 67 அண்ணா மறைவுன்றது ஒரு பெரிய துயரம். 69 அண்ணா மறைந்த பிறகு கட்சியிலே யாரு அடுத்த ரெண்டாவது இடம் இருந்தது நாவலர் நெடுஞ்செழியன். இன்னும் சொல்லப்போனா இயக்கம் தொடங்கினப்போ ஐம்பெரும் தலைவர்கள்ல கலைஞர் கிடையாது.
ஆமா. கிடையாது. ம்.
அவரோட உழைப்பாலத்தான் அவர் மேல வந்தார், அடுத்தடுத்து பிடிச்சாரு. நெடிய நாவலர் தான் ரெண்டாவது இடம் அண்ணாவுக்கு அடுத்து. அண்ணா மறைவுக்கு பிறகு அவர் தான் வந்து தற்காலிக முதல்வராக பதவி ஏற்கிறார். உடனடியாக பதவி ஏற்பாங்க யாராவது. எம்ஜிஆர் இருந்தப்போ தற்காலிக முதல்வர் அவர் தான் பதவி ஏற்கிறார். ஆகையினால வந்துட்டு அடுத்தது யாரு முதல்வர்னு வரும்பொழுது சட்டப்பேரவை உறுப்பினர்கள் எல்லாம் சேர்ந்து கலைஞரை முதல்வராக தேர்ந்தெடுக்கிறாங்க. கலைஞர் முதல்வரான பிறகு பொதுமக்கள்கிட்டே கூட ஒரு பெரிய வரவேற்பு இல்லை. இதுக்கு இவரு முதலமைச்சரா அப்படின்ற அளவுக்கு தான் சொன்னாங்க. ஏன்னா அவரு இப்ப இருக்கிற நம்ம முதலமைச்சர் எப்படி நம்ம வந்து அவரு முதலமைச்சர் ஸ்டாலின் முதலமைச்சர் ஆன பிறகு பல விஷயங்கள் நம்மளை வியப்புல ஆழ்த்துறாருல.
ஆமா ஆமா ஆமா.
எதிர்பார்ப்புகள் இப்படி இருப்ப
முதலமைச்சர் நம்ம வந்து அவரை பெருசா இது பண்ண இப்படி எல்லாம் செய்வாருன்னு நமக்கு தெரியாது.
தெரியல, இவ்வளவு செய்வாரா, இப்படி இருப்பாரா, என்ன ஆச்சரியமா இருக்கேன்னு வியந்துக்கிறோம். முதலமைச்சர் ஆகிற வரைக்கும் தன்னை யாருன்னு வெளிப்படுத்திக்காமலே இருந்துட்டாரா. அது போல அவர் அண்ணாவுக்கு தொண்டனாவே இருந்தார் ஒழிய கலைஞர்.
ஆமா.
கலைஞருக்கு தொண்டரா இருந்து இப்ப முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து தன்னை வெளிப்படுத்திக்காமலே கலைஞருக்கு தொண்டனா மட்டுமே இருந்துட்டு இருந்தார். இப்போ முதல்வர் ஆட்சி ஆன பிறகுதான் அவர் செயல்பாடுகள் திறமைகள் எல்லாம் வெளிப்படுது, நமக்கு வியப்பா இருக்கு. அதே போலத்தான் கலைஞரை வந்து அண்ணாவுக்கு தொண்டனா மட்டுமே இருந்துட்டு இருந்தா அவருடைய திறமைகள் பெருசா அளவுல வெளிப்படலை. அவர் சிந்தனை திறன், பேச்சு திறன் எல்லாமே அப்ப வந்து முன்னாடிக்கும் முன்னாடிக்கும் பெரிய வேறுபாடு, ரொம்ப பக்குவப்பட்டு ஒரு பேச்சு எல்லாமும் இருந்தது. அது வந்துட்டு இருக்கும்பொழுது 72ல எம்ஜிஆர் பிரிகிறார்.
ஆமா.
எம்ஜிஆர் பிரிகிறார் சொன்னா எம்ஜிஆர் தூண்டி விடப்பட்டுதான் பிரிஞ்சார். உண்மை அதுதான். அதாவது இது மாநில சுயாட்சி, அதுல உறுதியா இருக்கார் கலைஞர்.
ம்.
மாநில சுயாட்சி தீர்மானம் வேணும்னு தீர்மானம் நிறைவேற்றுறார் சட்டப்பேரவையில. ராஜமன்னார் குழு அமைக்கிறார், மத்திய மாநில உறவுகள் பற்றி எப்படி இருக்கணும் அப்படின்றதுக்கு அறிக்கை கொடுங்கன்னு சொல்லி. ராஜமன்னார் குழு தான் ரொம்ப பெரிய விஷயம் அது. அதுக்கு பிறகு மத்திய அரசு வந்து ஒரு சர்க்காரியான ஒரு குழு அமைச்சது மத்திய மாநில உறவுகள் பற்றி. அதுக்கு பெரிய ராஜமன்னார் கலைஞர் அமைச்சர் ராஜமன்னார் குழு தான்.
ஆமா.
அகில இந்திய அளவில் ஒரு அரசியல்ல ஒரு இதை கொண்டு வரது தாக்கத்தை ஏற்படுத்தினவர் கலைஞர். அப்பதான் என்ன செய்யறாரு, அங்க குடியரசு தினத்துக்கு ராஜபாட்டையில குடியரசுத் தலைவர் கொடியேற்றுவார் தேசிய கொடி. சுதந்திர தினத்துக்கு செங்கோட்டையில பிரதமர் கொடியேற்றுவார். இங்க ரெண்டுக்குமே ஆளுநர் தான் கொடியேற்றுவார். குடியரசு தினத்தன்னைக்கு கொடியேற்றுவாரு, எல்லா மாநிலத்திலுமே ஆளுதான்.
முதல்வர் கொடியேற்றுவாங்க.
சுதந்திர தினத்தன்னைக்கு ஆளுநர் தான் கொடியேற்றுவார். அப்பதான் கலைஞர் குரல் கொடுத்தார் இந்திரா காந்தி அம்மையார்ட்ட.
ஆமா.
அங்க வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதமர் கொடியேற்றும் பொழுது இங்க நாங்க மட்டும் என்ன, நாங்க தேர்ந்தெடுக்க மக்களா தேர்ந்தெடுக்கிற முதல்வர், எங்களுக்கும் கொடியை தேசிய கொடியை நாங்க தான் ஏற்றுவோம், எங்களுக்கு அந்த உரிமை வேணும்னு சொல்லி கலைஞர் போராடினார். அதை ஏற்றுதான் சட்ட திருத்தம் கொண்டு வந்து மாநிலங்களில் சுதந்திர தினத்தன்னைக்கு முதலமைச்சர் கொடியேற்றலாம் அப்படின்ற உரிமையை வந்து ஒன்றிய அரசு கொடுத்தது. கலைஞர் போராடி பெற்ற உரிமையை கொண்டுதான் இந்தியாவில் அனைத்து மாநில முதல்வர்களும் கொடியேற்றக்கூடிய உரிமையை பெற்றார்கள். இந்த modi குஜராத் முதல்வர் ஆன பிறகு போய் கொடியேற்றினார்னா அது கலைஞர் பெற்று கொடுத்த உரிமையால தான். எம்ஜிஆர் அடுத்து முதல்வர் ஆன பிறகு கொடியேற்றினார் கோட்டையில. கொடியேற்றிட்டு பேசும் பொழுது, உரையாற்றும் பொழுது, இந்த உரிமையை பெற்று தந்த கலைஞருக்கு நான் நன்றி தெரிவிக்கிறேன்னார்.
ஆமா.
அவர் பெற்றுக் கொடுத்த உரிமை என்பது இந்தியாவுள்ள அத்தனை மாநில முதல்வருக்கும் உரிமை பெற்றுக் கொடுத்தவர் கலைஞர். எந்த உயரம் பாருங்க. அப்ப இந்த மாதிரி போயிட்டு இருக்கும் பொழுது இந்திரா காந்தி அம்மா வந்து இவர் எப்படியே விட்டோம்னா மாநில சுயாட்சி அது இதுன்னு சொல்றாங்க, ஒன்றும் பண்ண முடியாது, இந்த காங்கிரஸ் எழுந்திருக்கவே முடியாதுன்ற நிலைமைய புரிஞ்சுக்கிட்டாங்க. அடுத்து 71ல கடுமையான 184 இடம் வெற்றி. இந்திரா காந்தி அம்மையார் வந்து காங்கிரஸ் திமுகவோட கூட்டணி.
ஆமா.
ஆனாலும் வந்து கூட்டணிங்கிறதுனால அவர் உரிமையை விட்டு கொடுக்க மாட்டேன்ட்டார், உரிமைக்காக போராடிட்டே இருக்காரு.
ம்.
அதுலதான் அந்த மாதிரி கூட்டணியா இருக்கும்போது இப்படி இருக்காரு, எதிரி ஆயிட்டா என்ன ஆவாரு, ரொம்ப குடைச்சல் கொடுத்துருவாரு, இந்த கட்சியை உடைக்கணும்னு சொல்லி எம்ஜிஆரை மிரட்டி இன்கம் டாக்ஸ் அது இது சொல்லி அவரை வந்து அவர் பொருளாளர், கட்சி பொருளாளர் எம்ஜிஆர், அவர் கணக்கு கேட்கிறாரு, கணக்கு கொடுங்க அப்படின்னு. பொருளாளர் கணக்கு கொடுக்கணும் பணத்துக்கு. அது கேட்டு அவர் கட்சியை விட்டு வெளியில போய் தனி கட்சி தொடங்கினாரு.
ஆமா.
வெர்டிக்கல் ஸ்பிளிட்டு கட்சியில.
பெரிய இது. அடுத்த 3 மாதத்துக்குள்ள தேர்தல் வருது, திண்டுக்கல் மக்களை இடைத்தேர்தல், திண்டுக்கல் தொகுதி. அப்போ 1.5 லட்சம் வாக்கு வித்தியாசத்துல மாயத்தேவர் வெற்றி பெறாரு, அதிமுக வேட்பாளர், எம்ஜிஆர் நேரத்தில் வேட்பாளர்.
வேட்பாளர் முதல் இடைத்தேர்தல்ல எதிர்கட்சியில ஜெயிச்சு முதல்ல.
ஆமா, அது வந்து 1.5 லட்சம்ன்றது அப்ப பெரிய வாக்கு வித்தியாசம்.
ஆமா,
அதுல இருந்தே வந்து பெரிய திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய சோதனை காலம் எம்ஜிஆர் பிரிஞ்சு போனது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சின்றது மிகப்பெரிய சோதனை உண்மையிலே. அதாவது நெருப்பாற்றில் நீண்டதுன்னா அதுதான், அந்த மாதிரியான ஒரு காலம். அப்போ வந்து எமர்ஜென்சி கடுமையா எதுக்கு
இப்போ 13 வருஷம் ஆட்சி இல்லாம இருந்தவங்க திமுக எம்ஜிஆர் வந்து முதல்வராக என்னென்ன பிரச்சனைகளை அவர் எப்படி வந்து எதிர்கொண்டாரு?
இதுலதான் எமர்ஜென்சிக்கு அப்புறம் தான்.
ஆமா, எமர்ஜென்சிக்கு அப்புறம்.
ஆமா, எமர்ஜென்சிக்கு பிறகு எமர்ஜென்சியே பெரிய சோதனை காலங்க அவருக்கு. அது நம்ம சொல்லி ஆகணும்.
ஆமா,
அதை வந்து கட்சியை வந்து எப்படி காப்பாத்தினாருங்கிறது.
கண்டிப்பா.
அப்ப எமர்ஜென்சி வந்து 1975 ஜூன் மாசம் நெருக்கடி நிலை பிரகடனப்படுத்துறாங்க. இப்ப நமக்கு வந்து 76 மார்ச் வரைக்கும் ஆட்சி இருக்கணும். அடுத்த தேர்தல் மார்ச்சில் தான் வரணும். இவங்க என்ன பண்றாரு, கலைஞர் கடுமையா எதிர்க்கிறாரு. எதுக்கு எமர்ஜென்சியை எதுக்கும் பொழுது இந்திரா காந்தி அம்மையார் என்ன பண்றாங்க, ஒரு ஓம் மேத்தான்ட்டு ஒரு மத்திய அமைச்சர் அனுப்புறாங்க.
எமர்ஜென்சி.
டிசம்பர் மாசம் 75 டிசம்பர் 25ஆம் தேதி வந்து கலைஞரை பார்த்து, நீங்க ஆதரிக்க வேண்டாம், எதுக்கும் வேண்டாம், அமைதியா இருந்துடுங்க. நீங்கள் அமைதியாக இருந்தால் உங்களை எதுவுமே நாங்கள் டிஸ்டர்ப் பண்ணல. 76 வரைக்கும் உங்களுக்கு ஆட்சி இருக்கு. அடுத்து 77ல தான் தேர்தல் வரும். ஒரு வருஷம் எமர்ஜென்சி தேர்தலை தள்ளி போட்டுருவோம். 77 வரைக்கும் நீங்க ஆட்சியில் இருந்துக்கலாம், நீங்க பேசாம இருங்க. இல்லைன்னு சொன்னா எம்ஜிஆர் ஏற்கனவே இந்த கல்யாண சுந்தரம் அந்த மாதிரி திமுக அந்த கம்யூனிஸ்ட் கட்சி கல்யாண சுந்தரம் வந்தார், ராமமூர்த்தி, இவங்கெல்லாம் சேர்த்துக்கிட்டு ஒரு ஊழல் புகார் அது இதுன்னு சொல்லி கொடுத்தாங்க திமுக அரசு மீது. அது 70 லட்சம் ரூபாய்க்கு ஊழல் புகார்னு சொல்லி மொத்தமே 70 லட்சம் அமைச்சர் மீதான ஊழல் புகார் அவங்க கொடுத்தது.